அன்பிற்குரிய நண்பர்களுக்கு வணக்கம். நாம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் என்றால், வருடந்தோறும் மாசி மாதம் வரக்கூடிய மகா சிவராத்திரியை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அப்படி என்ன இந்த நாளுக்கு தனிச்சிறப்பு என்று நினைக்கிறீர்களா? சிவபெருமானுக்கு எத்தனையோ திருநாமங்கள் உள்ளன. அவற்றில் மிக உயர்வானதாக சொல்லப்படுவது மகாதேவன் என்ற திருநாமம். மகாதேவன் என்றால் கடவுள்கள் அனைவருக்கும் மேலான கடவுள், கடவுள்களுக்கு எல்லாம் தலைவன் என்று பொருள். சிவாய நம என்று சிந்திப்பவர்க்கு அபாயம் ஏற்படாது என்பார்கள். அப்படி கர்ம வினைகளிலிருந்தும் அனைத்து விதமான துன்பங்களிலிருந்தும் விடுபடுவதற்கு சிவனே கதி என சிவபெருமானை சரணடைவதற்கு ஏற்ற நாள் இந்த மகா சிவராத்திரி தினமாகும். மகா சிவராத்திரி நாளில் சிவபெருமானை வழிபட்டு பார்வதி தேவியும் தேவர்களும் வேண்டிய வரங்களை பெற்றதாக புராணங்கள் சொல்கின்றன. அதுபோல நாமும் சிவபெருமானை முழு சரணாகதியுடன் உண்மையான பக்தியுடன் வழிபட்டால் நம்முடைய வேண்டுதல்கள் யாவும் நிறைவேற்றி வைப்பார். கவலைகள் யாவும் நீங்கி காரிய வெற்றியை தரக்கூடிய நாள்தான் இந்த மகா சிவராத்திரி விரத நாளாகும். இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் எட்டாம் தேதி மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று மகா சிவராத்திரி அனுஷ்டிக்கப்படுகிறது. மகா சிவராத்திரி குறித்த பதிவுகள் தொடர்ந்து வரவிருக்கின்றன. எங்களுடைய பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.